தை முதல் நாளில் தமிழ்ச் சமூகத்தை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தமிழர் திருநாள் என்று கொண்டாடப்பட்டாலும் அடிப்படையில் இது உழவர் திருநாள். குறிப்பாக விவசாயிகள் மற்றும் விவசாய கூலி தொழிலாளர்கள் ஆண்டுதோறும் கொண்டாடுகிற ஒரு பாரம்பரிய உன்னத திருநாள். இந்த நன்னாளில் உழவர் குடியை சார்ந்த பெருமக்கள் மகிழ்ச்சியோடு இதனை கொண்டாடக்கூடிய நிலை இல்லை என்பதுதான் நமக்குரிய பெரும் வேதனை. ஒருபுறம் கஜா புயலால் கடுமையான பாதிப்பு, ஒட்டுமொத்தத்தில் விவசாயம் மிகப்பெரிய அளவிலே பாழாகி வருகிறது. பருவமழை பொய்த்த காரணத்தால் விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பது ஒருபுறம், அதை தாண்டி அண்டை மாநிலங்களோடு ஏற்பட்டிருக்கிற ஆற்று நீர் சிக்கல்களால் தமிழகம் விவசாயத்தில் மிக பெரும் பாதிப்பை சந்திக்க நேர்ந்துள்ளது. மூன்றாவதாக, மத்திய மாநில அரசுகள் கொண்டு வந்திருக்கிற அல்லது நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிற, மேலும் இங்கே நடைமுறைப்படுத்த விரும்புகிற ஹைட்ரோ கார்பன் திட்டங்களாலும் விளைநிலங்கள் பாழாகி வருகின்றன. அந்த வகையிலே இன்றைக்கு விவசாயிகளும் விவசாய கூலி தொழிலாளர்களும் மிக கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி வருகிற ஒரு அவலத்தை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அகில இந்திய அளவில் விவசாய தொழில் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. அகில இந்திய அளவில் விவசாயிகள், விவசாய கூலி தொழிலாளர்கள் இன்றைக்கு தற்கொலை செய்து கொள்ளும் ஒரு கொடூரம் அரங்கேறி கொண்டிருக்கிறது. இதற்கு மத்திய மாநில அரசுகளின் விவசாயம் சார்ந்த பொருளாதார கொள்கை, பன்னாட்டு நிறுவனங்களுக்கு இவர்கள் சிவப்பு கம்பளம் விரிப்பது, கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு விளைநிலங்களை எல்லாம் கையகப்படுத்தி அவர்களுக்கு ஒப்படை செய்வது, விவசாயத்தை பற்றிய தொலைநோக்கு பார்வை இல்லாத ஒரு போக்கு, இதனால் இன்றைக்கு விவசாயிகளும் விவசாய கூலி தொழிலாளர்களும் கடும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில்தான் நாம் விவசாயிகளின் திருவிழாவான, உழவர் பெருங்குடி மக்களின் திருவிழாவான, தமிழ்ச் சமூகத்தின் நீண்ட நெடிய பாரம்பரிய திருவிழாவான இந்த பொங்கல் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
எவ்வளவு இன்னல்கள் இருந்தாலும் துன்பத் துயரங்கள் இருந்தாலும் இந்த பண்பாட்டை, இந்த மரபை நாம் தொடர்ந்து பின்பற்ற வேண்டிய, அதை பாதுகாக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம். அந்த வகையிலே பாதிப்படைந்திருக்கிற மக்கள் யாவருக்கும் இதிலிருந்து மீளுவதற்கு வழிவகை காணுவோம் என்கிற உறுதி ஏற்போடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். கார்ப்பரேட் மயமாவதை எதிர்த்து போராடுவோம். பாழாகி வரும் விவசாயத்தை மீட்பதற்கு போராடுவோம். நம்முடைய அடிப்படை வாழ்வாதாரமான விவசாய உற்பத்தியை மேலும் பெருக்குவோம். அதற்கு உறுதியேற்கும் நாளாக தைத்திருநாளை நாம் கொண்டாடுவோம் என்று தெரிவித்து அனைவருக்கும், ஏழை எளிய பாட்டாளி மக்கள் யாவருக்கும், உழவர் பெருங்குடி மக்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த தமிழர் திருநாள், உழவர் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.